என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. விதிப்படித்தான் எல்லாம் நடக்கும் என்பார்கள். ஆனால் உண்மை அப்படி இல்லை. இறைவன் நம்மை அப்படி படைக்கவில்லை. விதிப்படி எல்லாம் நடந்தால் அங்கு முயற்சிக்கு வேலையே இல்லை. அந்த பிறப்பால் பெரிய பயனும் இல்லை. அப்போ விதி இல்லையா என்றால் விதி உண்டு. ஆனால் அந்த விதியை வெல்லும் வழியையும் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்றார். அது என்ன வழி, அதன் மூலம் எப்படி விதி மாற்றப்படுகிறது என்று இந்த பதிவில் பார்க்கப் போகின்றோம். ஒருவனுடைய பாவ வினையின் காரணமாக இந்த பிறப்பில் பாழும் கிணற்றில் விழுந்து இறக்க வேண்டும் என்பது அவனுடைய விதி. அவன் செய்த பாவங்கள் பாழும் கிணறாய் உருவாகி அவனுக்காக காத்திருந்தது. அந்த பாழும் கிணற்றை தோண்டியவர்கள் அனைவரும் இவன் செய்த பாவத்தால் பாதிக்கப்பட்டவர்கள். கிணற்றை தோண்டியவர்களுக்கு தெரியாது நம்மை பாதிப்புக்குள்ளாக்கியவன் இதில் விழப்போகிறான் என்று. விழப்போகின்றவனுக்கும் தெரியாது நாம் செய்த பாவமே இந்த கிணறாய் உருவாகியது என்று. அவன் பிறந்து வளர்கிறான். அவனுக்காக அந்த கிணறு காத்திருக்கிறது. அவன் விதிப்படி சாக வேண்டிய நாள் வந்தது. விதி அவனை அந்த பாழும் கிணற்றின் வழியாக அழைத்து சென்றது. விதிப்படியே எல்லாம் நடந்து கொண்டிருந்தது. அவன் அந்த பாழடைந்த கிணற்றை கவனிக்காமல் நடந்து சென்று கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு மரத்தின் வேர் தடுக்கி நிலை தடுமாறி அவன் அந்த கிணற்றுக்குள் விழுந்தான். கிணற்றின் பாதி அளவு விழுந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஆலமரத்தின் விழுது அவன் கையில் அகப்பட்டது. பிடித்து கொண்டு உயிர் பிழைத்தான். மிக கடினப்பட்டு கிணற்றிலிருந்து மேலேறி வந்தான். அந்த ஆலமரம் அவனுடைய விதியை எப்படி மாற்றியது என்றால், அந்த ஆலமரம் அந்த கிணற்றுக்கு அருகில் வளர்ந்த கதை தெரிய வேண்டும். அவனுடைய சிறு வயதில் ஒரு நாள் ஒரு சாலையின் வழியாக சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒருவர் வந்து பசிக்கிறது என்கிறார். இதனை கண்ட அவன் அவன் தந்தையிடம் சொல்லி உணவு வாங்கி கொடுக்கின்றான். அந்த முதியவர் அவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு உணவை உண்ணத் தொடங்குகிறார். அந்த முதியவர் அப்படி உணவருந்தி கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாய் வருகிறது.
அந்த நாய்க்கு அந்த உணவில் சிறிது கொடுக்கின்றார். அந்த நாயும் உண்டுவிட்டு அதில் சிறிது மிச்சம் வைத்து விடுகிறது. அதனை பல குருவிகள் உண்ணத் தொடங்குகின்றன. அதில் ஒரு குருவி ஒரு சமயம் ஒரு காட்டின் வழியே பறந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த குருவியின் வாயில் இருந்த ஒரு பழம் அந்த பாழும் கிணற்றுக்கு அருகில் விழுகிறது. அந்த பழம் மண்ணோடு மண்ணாகி அதிலிருந்த விதை மரமாக வளர்கிறது. அது பெரிய ஆலமரமாக வளர்ந்து நிற்கிறது. அவன் செய்த பாவம் பாழும் கிணறாய் உருவாகி இருந்தது போல் அவன் செய்த புண்ணியம் கிணற்றுக்கு அருகில் ஒரு மரமாய் வளர்ந்து இருந்தது. இங்கே அவன் இந்த